ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் தடைகள் எல்லாம் தகர்க்கப்படும் என்கிற வேத வசனத்தை குறித்து உங்களோடு பேச போறீங்க. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். மீகா அதிகாரம் இரண்டு வசனம் பதிமூன்று. ஏந்தா என்னுடைய வாழ்க்கையில் இத்தனை தடைகளோ, முன்னேறவே முடியாதா என்று நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஏசப்பா நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்ற வல்லவராக இருக்கிறாங்க. யோபு சொல்றாங்க, நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா செய்ய விரும்புவதை எந்த மனுஷனாலும் தடை பண்ண முடியாது. சத்துரு நம்மளை மேற்கொள்ளவே முடியாது. கர்த்தர் நமக்கு என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ, என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். நம்ம சோர்ந்து போகாமல் இருப்போமா? வேதத்தில் எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று யோபு சொல்றாங்க. நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் நமக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். ஆமேன்.